இணையற்ற ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த வேளையிலே வாழ்த்தி வரவேற்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, இந்த யோனாவை குறித்து கற்று வருகிற இந்த தியான பகுதிகளிலே அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக இருப்பது எண்ணி கர்த்தரை துதிக்கிறேன். நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வருகிற குறுஞ்செய்தி மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை எண்ணி, நீங்கள் கற்றுக்கொள்வதை எண்ணி கர்த்தரை நான் துதிக்கிறேன். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். என் தேவன் ஒருவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த யோனாவை படிப்பதின் நிமித்தம் தேவன் உங்களோடு பேசி வருகிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாலாம் அதிகாரத்திலே இருக்கக்கூடிய காரியத்தை நாம் பார்த்து இந்த யோனாவை நான் நிறைவு செய்வோம். கர்த்தரின் சித்தமானால் இன்னும் ஒரு காரியத்தோடு உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் நேரத்தையும் சந்தர்ப்பங்களையும் காலங்களையும் தேவன் அருளுவாராயிருந்தால் இன்னும் ஒரு தொடரை நாம் தொடரலாம். அதுவரைக்கும் தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். வாங்கள், நாங்கள் வீடியோவுக்கு போய் யோனாவை குறித்து நாலாம் அதிகாரத்தை குறித்து இன்றைக்கு தியானம் செய்வோம். அன்பானவர்களே, நான் தொடர்ச்சியாக பார்க்கிற பொழுது மூன்றாம் அதிகாரத்திலே தேவன் நினிவேயை அழிக்காமல் மனஸ்தாபப்பட்டு அதை அவர் மனஸ்தாபப்பட்டு அதை அழிக்காதபடி இருந்தார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யோனாவு பிரசங்கத்தை கேட்டு நினிவே மக்கள் தேவனை அறிந்து கொண்டார்கள், மனம் திரும்பினார்கள் என்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலை, அதாவது யோனாவினுடைய செய்தியை கேட்டு நினிவே மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்ததை யோனா விரும்பவில்லை. யோனாவுக்கு அது விசனமாக இருந்ததென்று வேதத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யோனாவுக்கு முதலாவது வசனம் இருக்கிறது பாருங்கள். யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது, அவன் கடுங்கோபம் கொண்டு என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் மனதுருக்கமுடையவராக இருக்கிறார், அன்புள்ள ஆண்டவராக இருக்கிறார். இந்த தேவன் அந்த மக்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு மனம் திரும்பி தேவன் கொடுக்கிற அந்த நித்தியத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை பெற வேண்டும் என்று தேவன் விருப்பமுள்ளவராக இருந்த பொழுதும் தேவனுடைய ஊழியக்காரனாகிய யோனாவுக்கோ அந்த நினிவே மக்கள் மனம் திரும்புவதை அவன் விரும்பாத ஒரு மனிதனாக இருக்கிறான் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அது அவனுக்கு விசனமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, அவன் கடுங்கோபம் கொண்டவனாக இருக்கிறான்.
பாருங்கள் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை. ஆகவே அவர் ஒரு தீர்க்கதரிசியாக யூதராக இருந்த பொழுது புறஜாதிகள் மீது, அதாவது மற்ற மக்கள் மனம் திரும்புவதை அவன் விரும்பாதவனாக இருந்தான். அது மாத்திரமல்ல, யோனா வந்து அந்த நினிவே மக்களை பார்த்த பொழுது அவர்கள் மிகவும் கொடூரமுள்ளவர்களாக இருந்தார்கள், அநீதி செய்கிறவர்களாக இருந்தார்கள், அக்கிரமம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் அவர்கள் கொடுமையான ஆட்சி செய்கிறவர்களாக இருந்தார்கள். மிகவும் அவர்களை அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்னால் மற்ற மக்கள் மீது கொடூரமுள்ளவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, சில வேத குறிப்புகள், வேத ஆராய்ச்சியாளருடைய குறிப்புகள் சொல்லுகிறது, அவர்கள் மிகவும் மக்களை துன்புறுத்துபவர்களாக இருந்தார்கள். தோலை அவர் உயிரோடு கூட தோலை உரிக்கக்கூடிய ஒரு தேசமாக அன்றைக்கு அது இருந்தது. அது கடினமான தண்டனைகளை கொடுக்கிற ஒரு தேசமாக அது இருந்தது. அசிரியருடைய சரித்திரங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது அவ்வளவு கொடூரமுள்ள ஒரு மனு கூட்டமாக அந்த தேசமாக அது இருந்ததினால யோனா அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே இரக்கம் பெறுவதை அவன் விரும்பவில்லை. அது மாத்திரமில்லை, இந்த நினிவே ரட்சிக்கப்பட்டு தேவனிடத்திலே வருவதை யோனா விரும்பவில்லை. அதைத்தான் இது காண்பித்து கொடுக்கிறது நமக்கு. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்கள் தேவனிடத்திலே வர வேண்டும் என்ற ஒரு விருப்பமுள்ள ஒரு மனிதனாய் இருந்தால் அவன் அன்றைக்கே ஏ தேவன் அவனுக்கு கட்டளையிட்ட உடனே அவன் யோனா அங்கே போய் நினிவேக்கு சுவிசேஷத்தை இல்லாவிட்டால் தேவனை செய்தியை அவன் அறிவித்திருக்க முடியும். ஆனால் யோனா அதை விரும்பவில்லை. பாருங்கள், யோனாவுக்கு அந்த நினிவே மக்கள் மனம் திரும்பி தேவனிடத்தில் திரும்புவதை அவன் விரும்பாத ஒரு மனிதனாக இருந்தான். தேவனிடத்திலே அவன் தொடர்புடையவனாக இருந்தாலும், தேவனை நேசிக்கிறவனாக இருந்தாலும், தேவனுடைய இருதயத்தை புரிந்தவனாக இருந்தாலும், வேத வார்த்தைகளை அவன் நன்றாக அறிந்தவனாக இருந்தாலும், அவன் தேவனுடைய உண்மையான இருதயத்தை, தேவனுடைய நிலையை, தேவனுடைய சித்தத்தை அறியாத ஒரு தீர்க்கதரிசியாக யோனா இருக்கிறதை இந்த வேத பகுதிகள் நமக்கு வெளிப்படுத்தி காண்பித்து நிற்கிறது. அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நம்முடைய இருதயமும் கூட அப்படி இருக்கலாம். நாம் தேவனுக்கு ஊழியம் செய்யலாம், நன்றாக ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். எங்கள் மூலமாக நாங்கள் ஜெபிக்கிற பொழுது அற்புதங்களை தேவன் நடப்பிக்கலாம், குருடர்கள் பார்வையடையலாம், சப்பானிகள் நடக்கலாம், தொட்டுடனே வியாதிகள் அவளை விட்டு நீங்கலாம், கேன்சர்கள், கட்டிகள், வியாதிகள் மாறலாம். ஆனால் நாம் தேவனுடைய இருதயத்தை உணராதவர்களாக வாழ்ந்துவிட்டு போகலாம். அதைத்தான் வெளிப்படையாக இந்த வேதவசனம் காண்பித்து கொடுக்கிறது, யோனா எப்படிப்பட்டவர் என்பதை. துரதிர்ஷ்டவசமாக யோனாதான் இந்த புத்தகத்தை, யோனா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை இது எழுதியிருக்க வேண்டும் என்று வேத வல்லுநர்கள் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவன் அவனுடைய இருதயத்தை இந்த வேதத்திலே இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அசிரியர் நினிவே மக்கள் மனம் திரும்புவதை விரும்பாத ஒரு யோனாவாக இருந்தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாமும் ஒருவேளை நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், நம்மை அறிந்தவர்கள், நம்முடைய சொந்தம் பந்தம், நம்முடைய உறவினர்கள், நாம் ஒருவேளை நாம் எதிரிகளாக பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள், இவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற இருதயம் உள்ளவர்களாக ஒருவேளை நாம் இருக்கலாம். யாருக்கு தெரியும்? ஆனால் தேவன் அவர்களை நேசிக்கிறார். அவர்கள் கொடூரமுள்ள மனிதனாக இருக்கலாம், உங்களுக்கு நாள்தோறும் தொல்லை கொடுக்கிற மனிதனாக இருக்கலாம். அவன் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் இந்த பாடத்தில் இருந்து, இந்த கடைசி அதிகாரத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் என்னவென்றால், தேவன் அவர்களையும் நேசிக்கிறார். தேவன் இயேசு அவர்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்திருக்கிறதை நாம் உணர வேண்டும். தேவனுடைய விருப்பம் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவன் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரியே, நாமும் கொடூரமுள்ள மனிதர்களாக இருந்தோம், அநீதி நிறைந்த மனிதர்களாக இருந்தோம், தேவனுடைய தண்டனைக்கு ஆளாக நியமிக்கப்பட்டவர்களாக இருந்தோம், கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். ஆண்டவருடைய இரக்கம் நம்மை சந்தித்தது. ஆண்டவர் நம்மை ரட்சித்தார். ஆண்டவர் என்னை மீட்டு கொண்டார், என்னை ரட்சித்தார். இந்த பொல்லாத மனிதனாக என்னை ஆண்டவர் ரட்சித்து தேவனுடைய பிள்ளையாக மாற்றக்கூடுமாயிருந்தால் இந்த உலகத்திலே எத்தனையோ கொடூரமான மனிதர்கள் இருக்கலாம். அவர்களையும் ஆண்டவர் நேசிக்கிறார். அவர்களுக்கும் தேவன் சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். எப்பேற்பட்ட மனிதராயிருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும், எப்பேற்பட்ட அரக்க இருதயமுடையவனாக கொடூரமுள்ள மனிதனாக இருந்தாலும் அவன் உண்மையாய் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவானாய் இருந்தால் தேவன் அவரை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காண்பித்து கொடுத்து கொடுக்கிறது. அருமையான சகோதரி சகோதரியே, என் தேவன் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். தேவன் சந்தர்ப்பங்களையும் நேரங்களையும் சமயங்களையும் காலங்களையும் அவர்கள் மனம் திரும்புவதற்காக நியமித்திருக்கிறார். எங்கள் தேவன் அப்படிப்பட்டவர்தான். இந்த தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு இந்த ஊழியத்தை, இந்த சுவிசேஷத்தை, இந்த நற்செய்தியை உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிரசங்கிக்கும்படிக்கு தேவன் நமக்கு மிகுந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய இரக்கம் உள்ளவர்களாக, தேவனுடைய இருதயம் உள்ளவர்களாக நாம் அதை சுமந்து கொண்டு இந்த நற்செய்தியை எல்லா மனிதர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டிய பொறுப்பையும் கடமையும் உடையவர்களாக தேவன் நம்மை மாற்றியிருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரியே, ஒருவேளை யோனாவைப் போல இப்பேற்பட்ட இருதயம் உள்ளவளாக, நினைவுள்ளவளாக, சிந்தை உள்ளவளாக நீங்கள் இருக்கலாம். இந்த அருமையான சத்தியத்தை கேட்டதன் பிற்பாடு நம் இருதயத்தை தேவன் பக்கம் திருப்பி நாம் இந்த உலகத்தில் அழிந்து போகிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவருடைய நற்செய்தியை ஒளிவு மறைவின்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தமான, இல்லாவிட்டால் நான் சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிற அப்போஸ்தலனை பவுலைப் போல எங்கள் இருதயம் மாறட்டும். இந்த யோனாவைப் போல நாம் ஓடிவிடாதபடிக்கு, புறஜாதிகள் நமக்கு தெரிந்தவர்கள் அறியாதவர்கள் அவர்களை இயேசுவை அறியக்கூடாதுங்கிற, அவர்கள் ரட்சிக்கப்படக்கூடாதுங்கிற அந்த இருதயத்தை எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து எடுத்துவிட்டு அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்களும் மனம் திரும்ப வேண்டும், அவர்களும் இந்த அன்புள்ள தேவனை கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஜெப சிந்தை உள்ளவர்களாக, பாரமுள்ள மனிதர்களாக நம்மை தேவன் மாற்றுவாராக. பாருங்கள், அந்த மூத்த குமாரன் இளைய குமாரன் உவமையிலே பார்க்கின்ற பொழுது அந்த மூத்த குமாரன் தகப்பனுடைய அன்புக்குள்ளே, தேவனுடைய அரவணைப்புக்குள்ளே, தேவனுடைய சுதந்திரத்துக்குள்ளே, தேவன் வைத்திருக்கிற நன்மைக்குள்ளே வராதவன் போல வெளியிலே நின்றான் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த தேவனுடைய மனஸ்தாபமுடைய, தேவனுடைய மகா இரக்கமுள்ள இருதயத்தை தேவனையும் புரியாதவனாக யோனா வெளியிலே நிற்கிறதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொடுக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த கடைசி அதிகாரத்திலே இந்த யோனாவை நாம் முடிக்கிற தருவாயிலே இந்த அறைகூவலை உங்களோடு கூட நான் பேசும்படி விரும்புகிறேன். உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? தேவன் எல்லார் மேலும் இரக்கமுள்ளவராக இருக்கிறார் என்ற சிந்தையோடு கூட எல்லா மக்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்ற பாரத்தோடு கூட இந்த யோனாவின் வரலாற்றை நான் உங்களோடு கூட சேர்ந்து முடிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் ஒரு தொடரிலே, புதிய தொடரிலே நாம் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவனுடைய இருதயம் உள்ளவர்களாக எல்லா மக்களுக்கும் தாராளமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நற்செய்தியை அறிவிப்போம்.
தேவன் நமக்கு உதவி செய்வார். எல்லா துதியையும் கனத்தையும் என் ஆண்டவர் ஒருவருக்கு செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுவரை கேட்டிருக்கிற இந்த செய்திக்கு இணங்க நம்ம விட்டு கொடுப்போம். மற்றவர்களுக்கும் இந்த நற்செய்தி அறிவிக்க நம்முடைய வாழ்வை அர்ப்பணிப்போம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி நிறைவு செய்கிறேன். பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இவ்வளவு நாட்களும் யோனாவை குறித்து நாங்கள் கற்று வந்தோம் அப்பா. யோனா புறஜாதியார்கள் ரட்சிக்கப்படுவதை விரும்பாத மனிதனாக இருந்து விட்டான் கர்த்தாவே. இப்பொழுதும் நாங்கள் ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்ற விருப்பமுள்ளவராய் நீர் இருக்கிறது போல எங்களுடைய இருதயத்தையும் நாங்களும் செயல்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு ஜெபிக்கிறேன். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமைக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். God bless you.